ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, துலாம் லக்னத்திற்கு சூரியன் பதினான்கு நாட்கள் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறதுக்கு நமக்கு என்னவெல்லாம் விளைவுகள், நாம் என்னவெல்லாம் சிந்திச்சு அதில் வந்து நாம் தயாராக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதாவது சூரியனை தனியாக பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் வருது, நல்ல விஷயம், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம சிஸ்டமே என்ன சொல்லுது, ஜோதிடத்தில் முக்கியமான விதி நம்ம முன்னோர்களெல்லாம் சொன்னது என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல இருக்கிற நட்சத்திரத்தின் பலனை தரும் அப்படிங்கிறதான். அப்போ இந்த ஜூலை இருபது முதல் ஆகஸ்ட் ரெண்டு வரை பதினான்கு நாட்கள் சனியைப் போலவே சனியினுடைய நட்சத்திரத்தில் இருப்பதனால் சனியின் பலனையே தருகிறார். சரி, அப்படிப்பட்ட சனி நமக்கு எங்கே இருக்கார் இப்போ அப்படின்னா, மீன ராசியில் நமக்கு ஆறாம் வீடான ருணரோக சத்துருஸ்தானத்தில் இருக்கார். அதுவும் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சனி இருக்கிறதுனால, இங்கே சூரியனும் இன்னொரு சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த சூரியனுக்கும் சனிக்கும் ஆறாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் கிரக தொடர்பு ஏற்படுகிறது. அதை பலனை பார்ப்போம். இப்போ நமக்கு சூரியன் பத்தாம் இடத்துல இருக்குது அப்படின்னாலே ஒரு பலம்தான், நல்ல அந்தஸ்து, ஒரு பதவி, புகழ், கௌரவம், இதுக்கெல்லாம் வந்து ஒரு புகழ் ஒரு படி நமக்கு நம்ம கூடுதலாக வழங்குற ஒரு பலனை தான் சூரியன் வச்சுருக்கார். நம்மளை உயர்த்தி பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அவர் நமக்கு வேலை செய்வார். அப்படிப்பட்ட சூரியன் சனியை போல மாறினா எப்படி இருக்கும் அப்படின்னா, சனி நமக்கு ஒன்றும் கெட்டவர் கிடையாது. பணம் தரக்கூடிய கிரகம், வேலை தரக்கூடிய கிரகம், தொழில் தரக்கூடிய கிரகம். அதனால தான் நம்ம லக்னத்துக்கு தனஸ்தானத்திலையும் தொழில் ஸ்தானத்திலையும் வேலை சம்பந்தப்பட்ட ஸ்தானத்திலையும் சனியினுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. சரி, இந்த ரெண்டு பேர் அப்போ தொழிலுக்கும் பணத்துக்கும் வேலைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது பண்ணுவாங்க அப்படிங்கிறது பொதுவான உண்மைதான், மறுக்கிறதுக்கே இல்லை. அப்போ இந்த பதிவினுடைய நோக்கம் என்ன? இந்த பதினாலு நாளும் நல்ல பலன், தொழில் சார்ந்த பொருள் சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப அமோகமாக இருக்குங்கிறது தான் பலன். ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, இந்த ரெண்டு கிரகமும் பகை கிரகங்கள். அதனால் சூரியனை பொறுத்த வரைக்கும் நமக்கு அவருடைய நட்சத்திரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாருங்கள். நாலாம் இடத்துல உத்திராடம், எட்டாம் இடத்துல கார்த்திகை, பன்னெண்டாம் இடத்துல உத்தரம். அப்போ அந்த சூரியன் நமக்கு பெரிய லெவலில் நன்மை செய்யக்கூடியவர் அல்ல, அது ஒன்று.
அப்போ நல்லவரான சனியினுடைய நட்சத்திரத்தில் சூரியன் போகிறாரு அப்படின்னும் எடுத்துக்கணும். சனிக்கு சூரியனுக்கு ஆகாதவருடைய நட்சத்திரத்தில் போக போகிறாருன்னு எடுத்துக்கணும். அப்போ இந்த சூரியனுக்கும் சனிக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள், ஒரு மாதிரி கிரக கெடுதலை செய்யக்கூடிய அமைப்பு அப்படின்னு இருக்கும் பொழுது செஞ்சு கெடுக்குமா அப்படின்றத யோசிக்கணும். நம்ம ஜனன ஜாதகத்தை கொஞ்சம் பரிசீலனை பண்ணிக்கணும். நம்ம ஜனன ஜாதகத்தில் சனி வலுத்திருந்தால் நமக்கு உண்மையிலேயே தொழில் பலம் நல்லா இருக்கும். சனி கெட்டு போயிருந்து கெட்ட ஸ்தானம் நாலு எட்டு பன்னெண்டில் தொடர்பு வச்சுருந்தா தான் நமக்கு சனி பாதிக்கும். ஆனால் சூரியன் அப்படி அல்ல. நாலு எட்டு பன்னெண்டில் இருந்தால் கெடுதலை அதிகமாக செஞ்சிருவார். ஒருவேளை நமக்கு வந்து மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி ஸ்தானங்களில் இருந்தால் தான் கெடுதலை பண்ணாமல் இருப்பார். அப்போ சூரிய சூரியனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜாதகத்தில் பலத்தை தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்டவர் நமக்கு நம்ம ஜனன ஜாதகத்தின்படி எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ தொடர்புகளை பெற்றிருந்தால் இப்போ என்ன பண்ணுவார்னா செஞ்சு கெடுப்பார். ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்கும், ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு பண வரவுக்கு ஆதாரம் கிடைக்கும். ஆனால் கிடைச்சி அதில் வந்து நம்மளை வருத்தப்பட வைக்கும், நஷ்டமடைய வைக்கும், கஷ்டமடைய வைக்கும். இதை வந்து நம்ம சூரியன் சன் சனி திசா புத்தியில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தான் நடக்கும், எல்லாருக்கும் நடக்காது. நான் எப்போவுமே திரும்ப திரும்ப சொல்கிறது, திசா புத்தியின்படி தான் கோச்சாரம் வேலை செய்யும். திசா புத்தி அந்தர சூட்சுமங்களில் கண்டிப்பாக கிரகங்கள் கலந்து தான் வரும். அப்படி வரும்போது இந்த கோச்சாரம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதுக்காகத்தான் இந்த பதிவுகளை வந்து விளக்கம் கொடுக்கறது. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் தர்றதா இருந்தால் துலா லக்னத்தில் இருக்கிற எண்பது தொண்ணூறு கோடி பேருக்கு ஒரே பலன் அப்படின்னு எடுக்க முடியாது. அதனால் ஜோதிடத்தில் இந்த பயிற்சிக்காகவே நம்ம ரொம்ப நேரத்தை செலவழிக்கிறோம், தேவையே இல்லை, ஒரு அஞ்சு பர்சன்ட் தான். ஆனால் அதற்காக தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும். இந்த பெயர்ச்சி என்பது எப்படி பார்க்கணும், எதுக்காக பார்க்கணுங்கிறத சேர்க்கறதுக்கு தான் இந்த மாதிரி பதிவுகளை நான் போடுறேன். அப்போ இந்த பகை முரண்பட்ட கிரகங்களினுடைய தொடர்பு என்பது தொழில் ஸ்தானங்களிலே ஏடுபடுவ ஏற்படுகிற காரணத்தினால் இப்போ ஒரு மேலதிகாரி நம்மளை வந்து நம்மளும் நல்லா வேலை செய்கிறோன்னு பேர் இருக்குது, மேலதிகாரியும் நமக்கு வந்து நல்ல ஒரு அந்த அந்த வேலை ஸ்தானத்தில் வந்து அந்த தொழில் ஸ்தானத்தில் அவர் இப்போ வந்து அவருக்கு உண்டான ஒரு சிறப்போடு தான் இருக்கார். ஆனால் நம்ம ரெண்டு பேர்த்துக்கு ஒத்துக்க மாட்டேங்குது. அந்த சுப்பீரியர் அத்தாரிட்டி அல்லது நம்மளுடைய பாஸ் அவங்களுக்கும் நமக்கும் ஒத்துக்கலை அப்படின்னா என்ன ஆகும்?
அதை வந்து மன உளைச்சல் ஏற்படும். அந்த வேலை செய்யும், வேலை நடக்கும், ஆனால் திருப்திகரமாக இருக்காது, சந்தோஷமாக இருக்காது, நல்ல உறவுகளோடு இருக்காது. அதனால் என்ன ஆகுனா அதிருப்தியான மனநிலை ஏற்படும். இது தொழில் சார்ந்த விஷயத்தில். அதே மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் நம்ம பார்க்கணும். ஆறாம் இடம் பத்தாம் இடம் எல்லாம் வந்து உறவுகள் சார்ந்த விஷயத்தை எடுக்கும்போது ஈகோவை வளர்த்து விட்டுரும். இப்போ நம்ம உடன்பிறப்புகள் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ராப்ளம் பண்ணக்கூடிய இடம். அப்போ இவ்வளோ நாள் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்ன வந்ததோ தெரியல, ஒரு சின்ன இதை வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிவிட்டு பெரிய சண்டையாக மாறிடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு. தகப்பன் மகன் உறவு சார்ந்தும் இது மாதிரி பிரச்சனை வரும். அதுபோல் கணவன் மனைவி உறவில் வந்து ஒரு மாதிரி வெறுப்புகள் உண்டாகும். நம்ம செய்கிற செயல்கள் பிடிக்கிறதில்ல, அதனால் அவங்க என்னென்னா வெறுப்பை காமிக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை அங்கே உருவாயிடும். அப்போ இது ஆக்ரோஷமாக வெளிப்படுத்தும். இந்த சூரியனும் சனியுமாக இருக்கிறதுனால ஆக்ரோஷமாக வெளிப்படுத்தும். நம்ம நோக்கத்தை புரிஞ்சிக்காமையே வீண் பழி சுமத்துறது இந்த பிரச்சனை இருக்கும். இது போக நமக்கு ஹெல்த்து, ஏன்னா ஆறாம் இடம் என்பது நோய் ஸ்தானம், கடன் ஸ்தானம், எதிரிகள் ஸ்தானம். அப்போ இந்த மூணு விஷயத்துலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். ஹெல்த்தில் பார்த்திங்கன்னா உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிணிகள், அது வந்து இருதயம், எலும்பு, கண்கள் இதெல்லாம் சூரியனுக்கு சம்மந்தம். அப்போ அதில் உஷ்ணம் சம்மந்தப்பட்டதோ நரம்பு சம்மந்தப்பட்டதோ ரொம்ப ரொம்ப கவனிச்சு. அப்போ இந்த அளவுக்கு நாம் இதை புரிஞ்சு நாம் வந்து நம்ம ஜனனஜாதத்தை எப்போவுமே ஒரு பதிவை பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு பெயர்ச்சிகளை பார்க்குறோம், ஒரு கோச்சாரத்தை பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு அங்கீகாரம் இருக்குது. அந்த அங்கீகாரத்தை தெரிவதற்கு நீங்கள் என்னுடைய பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தை பயன்படுத்தி என்ன பாவத்துக்கு என்ன கிரகம்னு தெரிஞ்சுக்கிட்டு இதையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா ரிசல்ட்டு உங்க உங்களுக்கு கை மேலே கிடைக்கும். கேட்குற கேள்விகளுக்கு சரியான பதில் கிடைக்கும். இப்போ நாம் நம்மளுடைய பதிவுகள் வந்து வெப்சைட்டில் இருக்குது, வெற்றி ஜோதிடம் டாட் காம்னு. அதில் வந்து உங்களுக்கு ஆப் இருக்குது, டவுன்லோடு பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.